இதுக்கு முன்னாடி நம்ம மெஹந்தி கிளாஸ் போட்டுட்டு இருந்தோம். ஸோ அது பேட்ச் ஃபோர் வரையும் போயிருக்கு. இப்போ பேட்ச் ஃபைவ் போயிட்டு இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே லிங்க்கும் இருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஆல்ரெடி பேசிக் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரோ லெவல் தான் முக்கியம். ஸோ அதை எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசைன் வந்து போட போகிறோம். ஸோ வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் க்ரூம் ஃபேஸ் தான் போடுறேன். ஸோ இன்னைக்கு கிளாஸ் ஒன்ல நான் வந்து சிம்பிளாக ஒரு க்ரூம் ஃபேஸ் போட்டு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் அது எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை. ஸோ நார்மலாக ஒரு க்ரூம் ஃபேஸ் எப்படி போடணும், ஸ்ட்ரைட் ஃபேஸாக இருக்க மாதிரி அப்படின்னா ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க.
தாந்திரிக வாக்கியப்படி ஆரோக்கிய பிரச்சனைக்கு என்ன பரிகாரம்ன்றதை பார்க்கலாம். சில எளிய பரிகாரம் சொல்றோம், கட்டாயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க.
நீங்க வந்து தினமும் காலம்பரை இருபத்தி ஏழு தடவை ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்கோம், தன்வந்திரி ஜபம்.
அந்த ரெண்டு ஸ்ட்ரைட் லைன் போதா சென்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. லைட்டாக உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு மட்டும் தெரியுற மாதிரி.
அப்படி எல்லாம் பக்கத்துல இருக்க பெருமாள் கோயில போய் கேட்டு எழுதி வாங்கிக்கோங்க.
ஸோ மார்க் பண்ணிட்டு
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரி ரோகநாச அஸ்தாயன்னு வரக்கூடிய மந்திரம்.
ஸோ இங்கே அது வர மாதிரி, ஸோ இங்கே இது வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி
அதை இருபத்தி ஏழு தடவை தினமும் சொல்லுங்க ஒரு நாள்.
இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
அப்புறம் ஒவ்வொரு மாசமும் ரெண்டு ரெண்டு முறை பிரதோஷ கால வழிபாடு வேணும் சிவன் கோயில்ல.
அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு ஃபேஸ் மாதிரி வந்துருக்குமா. ஸோ இப்போ இது சென்டர் இருக்குல்ல, இங்கே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா
வளர்பிறை தேய்பிறை ரெண்டு நேரத்திலையும் பிரதோஷ வழிபாடு. மாதா மாசம் நீங்களோ உங்களை சேர்ந்தவர்களோ உங்களால போக முடியலன்னா பிரதோஷ காலத்துல சிவ தரிசனம் பண்ணுங்க.
கோபுரம் சிம்பிள் மாதிரி வரைய போகிறோம். ஸோ வரைஞ்சி இதில் வந்து ஹம்ஸ் கொடுத்துக்கோங்க குட்டியாக.
விடாம சிவ தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களோட பிறந்தநாள் தெரியலன்னா பரவாயில்ல, கல்யாணமான நாள் அது தெரியும் இல்லையா, அது என்ன நட்சத்திரம் பாருங்க.
ஸோ இந்த மாதிரி குட்டியாக ஹம்ஸ் கொடுத்துக்கோங்க.
எந்த தமிழ் மாசம் எந்த நட்சத்திரத்துல கல்யாணம் ஆச்சோ. இப்போ உதாரணம் உங்களுக்கு ஆனி மாசம் சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னா ஆனி மாசம் சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு ஆறு துளசி செடி வாங்கி தானம் கொடுங்க.
நம்ம ஃபிகர் ஒர்க்கெல்லாம் போடும்போது நம்ம மெஹந்தி வந்து இவ்வளோ திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவே தின்னா பென்சில் ஆர்ட் மாதிரி இருக்கணும்.
யார் வீட்டுல பூஜை பண்ணுவாங்க அவளுக்கு கட்டாயம் உங்களோட ஆரோக்கியம் மேம்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
பென்சில் எப்படி இருக்கும் தெரியும், நம்ம டார்க்காக எழுதுனோம்னா டார்க்காக, லைட்டாக எழுதுனோம்னா லைட்டாக அந்த மாதிரி இருக்கும்ல.
உங்க காலை வணக்கம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு இங்கேருந்து ஸோ இங்கேருந்து லைட்டாக கொண்டு வாங்க. ஃபஸ்ட் டைம் போடுறவங்க பென்சில்கிட்ட போட்டு பாருங்கள்,
வாக்கியம் மூலம் உங்களுடைய சந்தேகங்களுக்கு தீர்வளிப்பார்.
அவ்வளோதான். இந்த மாதிரி இதை கொண்டு வாங்க.
Seven three zero
next இது இருக்குல்ல, இங்கேருந்து ஹம்ஸ் ட்ரா பண்ணியிருக்கோம்ல, இதுலேருந்து நமக்கு இப்படி வரணும். அதுவுமே இப்படி கிராஸாக வந்து இப்படி வரணும்.
மீண்டும் சந்திக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இது தலப்பாக்கட்டு மாதிரி வரும். ஆல்ரெடி பார்த்துருப்பீங்களா, நிறையா பேர் தலப்பாக்கட்டு போட்டிருப்பாங்க.
இருபத்தி ஆறு வழங்கும்
ஸோ அந்த மாதிரி இந்த மாடல் வரும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி தான் இந்த சைடும், இந்த சைடு வந்து நம்ம இங்கேருந்து இப்படி கொண்டு வரணும்.
Cycle cycle quality medium for the joy of.
So இந்த மாதிரி கொண்டு வந்துக்கோங்க. ஸோ மறுபடியும் அதில் சொன்ன மாதிரி தான் இப்படி வந்து இப்படி கிராஸாக வரணும்.
உலகெங்கும் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் ஜீ தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பார்ந்த காலை வணக்கம். நேயர்களே, ஜாயிண்ட் பெயின் வந்தாலே சொல்லவே முடியாது. விரல்களை மடக்க முடியாது, நீட்ட முடியாது, கைகளை நீட்டி மடக்கி உட்கார முடியாது, மாடிப்படி ஏற முடியாது.
ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதுக்கு மேலே வந்து நீங்கள் இப்படி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு
அது மூட்டு வலியெல்லாம் வந்ததுன்னா மாடிப்படிலாம் ஏறி இறங்க முடியாது, ரொம்ப சிரமப்படுவாங்க. தாங்கி தாங்கி நடக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இருக்கும்.
இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
உடல்ல இந்த பாதிப்புலாம் வருவதற்கு முக்கியமான காரணம் ஊட்டச்சத்து குறைபாடு. வேலையே செய்யாம இருந்து திடீர்னு வேலை செய்யும் பொழுது வரும். நிறைய பேர் வந்து வாகனம்லாம் நிறைய தூரம் நீண்ட தூரம் வந்து வாகனம் ஓட்டுவாங்க, பிரயாணம் பண்ணுவாங்க, காரு டூ வீலர் இதெல்லாம்.
இல்லை இது நல்லா இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டுக்கோங்க.
அந்த மாதிரி செய்யும்போது வீட்டுக்கு வந்த உடனே நல்லா வெந்நீர்ல குளிக்கணும்.
இப்படி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக போட்டுட்டு
வெந்நீர்ல குளிக்கும் போது அந்த உடல் வலியெல்லாம் அளவுக்கு அதிகமாகாது. நம்ம காரம், புளிப்பு, மசாலா இதெல்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட உடனே இரவுல ஒரு பத்து படுத்துருவாங்க.
இதில் இப்படி கொண்டு வந்துருங்க. ஸோ அவ்வளோதான். இல்லை இது எனக்கு போடல, இது நல்லா இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் கூட ஓகே, நீங்கள் வந்து குட்டியாக போட்டால் கூட நல்லாயிருக்கும்.
இரவு சாப்பாடு கொஞ்சம் குறைவா சாப்பிடணும்.
இந்த மாதிரி குட்டியாக போட்டால் கூட நல்லாயிருக்கும்.
அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாலும் பிரச்சனை தான்.
ஸோ அவ்வளோதான்.
அதெல்லாம் வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும், நல்லக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சாரங்களும் உடல்ல போய் சேராம அது எல்லாமே உடல்ல வந்துடும்.
இப்போ நம்ம ஃபேஸ் வந்து ட்ரா பண்ணிட்டோம். இவ்வளோ தான் ஃபேஸு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு டயக்ராம் போட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு six centimetre scale one minute.
மலக்குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள், சிறுநீரகம் இருக்கக்கூடிய கழிவுகள் கெமிக்கல் reaction ஆகும்போது அந்த Joint வலியை வந்து அதிகப்படுத்தும்.
நம்ம ஒரு ஃபிகர் ஒர்க்குன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா சிக்ஸ் சென்டிமீட்டர் தான் இருக்கணும்.
அதே மாதிரி ஒரு சில எக்ஸ்ட்ரா அமிலங்கள், எக்ஸ்ட்ரா நீர் இதெல்லாம் ஆகும்னாக்கா நீட்டி மடக்க முடியல, கைகளை வந்து விரல்களை மடிக்க முடியல, தெரியல, அந்த ஜாயிண்ட்ல வந்து உஷ்ணம் அதிகமாகும்.
ஸோ நான் வந்து இங்கேருந்து எடுத்திருக்கேன். அப்போது த்ரீனா எனக்கு இங்கே வரையும் தான் நான் ஃபேஸ் ட்ரா பண்ணணும். இப்போ நான் ஃபேஸ்லேருந்து வைக்கேன் அப்படின்னா இங்கேருந்து ட்ரா பண்ணணும்.
அந்த இடத்துல போயிட்டு நல்லா டைட்டா இறுக்கி பிடிச்சிக்கணும்.
ஸோ ஒரு டயக்ராம்னு எடுத்துட்டோம் அப்படின்னா சிக்ஸ் சென்டிமீட்டர் வரையும் தான் இருக்கணும்.
வலிக்கும் பொழுது மடக்க முடியாது, நீட்ட முடியாது, ரொம்ப சிரமப்படுவாங்க.
ஸோ நான் இப்போ செவன் சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன்.
மடக்கும் பொழுது வலி நிறைய இருக்கும்.
ஏன்னா நான் இந்த தலப்பாக்கட்டே ரெண்டு சென்டிமீட்டர் அதிகமாக ட்ரா பண்ணனால.
அதே மாதிரி தசைகளை ஏன் பாதிக்கப்பட்டாலும் பிஹெச் லெவலில் ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டாலும் இந்த தசைகள்லாம் போக்குறது இறுக்கமாயிடும்.
ஸோ இது வந்து நம்ம உள்ளங்கையில் வந்து மேக்ஸிமம் நீங்கள் அளந்து பார்த்தா தெரியும் சிக்ஸ் சென்டிமீட்டர் தான் இருக்கும், சிக்ஸ் டு செவன்.
தசை இறுக்கங்கள் மோசமாகும். இந்த தசை இறுக்கமானாலும் உடல் வலி வந்து நிறைய இருக்கும்.
ஸோ நம்ம சிக்ஸ்க்குள்ளே வரைஞ்சாதான் ஒரு ஃபிகரை வந்து அழகாக ட்ரா பண்ண முடியும்.
ஏன்னா கைகளை நீட்டி மடக்க முடியாது, ரொம்ப சிரமப்படுவாங்க.
அதுக்காண்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் எடுத்துக்கோங்க.
உடல் வலியை போக்குவதற்கும் கைகால் வலியை போக்குவதற்கும் ஜாயிண்ட் பெயினை போக்குவதற்கும் சவுளி நிறைய பயன்படுது.
சிக்ஸ் சென்டிமீட்டர்னா எனக்கு வந்து இங்கே வருது.
கவிழ்தும்ப இலையை வைத்து முருங்கக்காய் தயார் செய்ய போறோம்.
நீங்கள் வந்து இந்த ஃபேஸ் வந்து ஐயோ த்ரீ சென்டிமீட்டருக்கு வரையணும்.
இதை வந்து கஞ்சா சாப்பிடலாம். ஏன்னா இது வந்து எப்படி பண்ணணும் நிறைய பேருக்கு தெரியாது, கொஞ்சம் அச்சப்படுவாங்க.
ஃபேஸ் மட்டுமே நம்ம வந்து த்ரீ சென்டிமீட்டருக்கு வரையணும்.
இதை கொஞ்சம் நொய் எதிர்ப்பு வந்து இந்த இலைகளை சேர்த்து கவிழ்தும்ப இலையை சேர்த்து ஒரு கஞ்சியா தயார் செய்து காய்ச்சல் நேரத்தில் சாப்பிடும்போது சனீமியை போக்குவதற்கும் விஷக்காய்ச்சலை போக்குவதற்கும் பயன்படக்கூடியது.
நெக்ஸ்ட் பாடி எல்லாமே அதுவுமே த்ரீ சென்டிமீட்டர் அப்படி வரைஞ்சாதான் நமக்கு பெர்ஃபெக்டாக வரும். ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம லைட்டாக ஒரு கர்வ் இந்த மாதிரி,
அந்த கஞ்சி தயார் செய்யும் விதத்தை இப்பொழுது பார்க்கலாம்.
ஸோ இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
நேயர்களே, உடலில் ஏற்படும் வலியை சரி செய்யக்கூடிய கஞ்சி எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த மாதிரி போட்டுட்டு இப்படி வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து லைட் லைட்டாக ட்ரா பண்ணி பாருங்கள்.
இதற்கு தேவையான பொருட்கள்: கவிழ் தும்பை இலை, பூண்டு, சுக்குத்தூள், மிளகு, சீரகம், இந்துப்பு, பசும்பால்.
ஃபஸ்ட் டைம் ட்ரா பண்ணுறவங்க யாராக இருந்தாலுமே லைட் லைட்டாக ட்ரா பண்ணி பாருங்கள். ஏன்னா அது கரெக்டாக வருதா அப்படின்னு நமக்கு தெரியணும்ல.
இப்ப இந்த பொருட்களை பயன்படுத்தி எப்படி ஒரு கஞ்சி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம்.
ஸோ இந்த மாதிரி ட்ரா பண்ணுங்கள். ஓகே, இப்போ நமக்கு கரெக்டாக வருது, நம்ம பார்த்துட்டோம், பெர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் அதுக்கு மேலேயே நம்ம ட்ரா பண்ணிக்கலாம்.
ஒரு பாத்திரத்துல தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம். தண்ணி நல்லா சுண்டானதும் ஒரு கால் ஸ்பூன் அளவு மிளகு போட்டுக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட தோல் உரித்த பூண்டு பற்கள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அழிச்சிடலாம்ல.
அடுத்ததா கவிழ் தும்பை இலை ஒரு ஏழு எட்டு இலைகள் மட்டும் எடுத்துக்கலாம்.
லைட்டாக போட்டால் நம்ம அழிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
இதை சின்ன சின்னதா கிள்ளி போட்டுக்கலாம். இப்ப தண்ணி நல்லா சலசலன்னு கொதிச்சிருச்சு. தேவையான அளவு அரிசி போட்டுக்கலாம்.
ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
அரிசி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அடுப்பு நல்லா ஸ்லோல வச்சுக்கோங்க.
இப்போ சென்டரில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா லைட்டாக ஒரு கர்வ்.
இப்ப அரிசி நல்லா வெந்துருச்சு. கஞ்சி நல்லா தயாராயிடுச்சு. நல்லா கெட்டியா இருக்கு. இதனால நம்ம பசும்பால் சேர்க்க போறோம்.
மெஹந்தியை வந்து ரொம்ப பென்சில் ஆர்ட் மாதிரி வர மாதிரி தின்னா போடுங்க, அப்போ தான் இதுக்கு நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியா வேணுமோ நல்லா கொஞ்சம் தண்ணி தாராளமா வச்சீங்கன்னா நல்லா கஞ்சி பதத்துல இருக்கும். இது கூட நம்ம பாலும் சேர்க்க போறோம்.
ஸோ இந்த சைடு ஒரு ஸ்ட்ரைட் லைன்.
பால் சேர்க்கணும் தண்ணி ஆயிடும். இப்ப தேவையான அளவு அரிசி பசும்பால் சேர்த்துக்கலாம்.
நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம போட போட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு அது வந்து சூப்பராக அழகாக பெர்ஃபெக்டாக வர ஆரம்பிச்சிடும்.
பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுல நம்ம இன்னும் உப்பு சேர்க்கல. கஞ்சிக்கு தேவையான அளவு இந்துப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அடுத்ததா சுக்கு பொடி சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு வந்து ஃபிகர் ஒர்க் போட தெரியலனா கூட ஓகே தான். நீங்கள் இந்த மாதிரி போட்டு பாருங்கள். இது வந்து சிம்பிளாக தானே இருக்குது.
சுக்கு பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுக்கு பொடி நம்ம கடைசியாவும் சேர்க்கலாம்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் போடும்போது கூட உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வந்துடும்.
அப்படி இல்லைன்னா தண்ணி தண்ணி நல்லா கொதிக்கும் பொழுது நம்ம சுக்கு பொடி சேர்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட் இங்கே காலர் மாதிரி நம்ம இப்படி ஸ்ட்ரைட் லைன்.
இப்ப இந்த கஞ்சி தயாராயிடுச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்துல மாத்தி எடுத்து வச்சுக்கலாம்.
ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க.
கவிழ்தும்ப பார்க்கறதுக்கு தும்பை மாதிரியே இருக்கும். கொஞ்சம் சின்ன அளவுல இருக்கும். இந்த மஞ்சள் கொஞ்சம் சின்ன இருக்கும், நுட்பமா இருக்கும். இதனுடைய பூக்கள் பாத்தீங்கன்னா கீழ் நோக்கி இருக்கும்.
ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் நீங்கள் போடுற டிசைன் எல்லாமே வந்து கரெக்ஷன் பண்ணுறோம் பண்ணிடுவோம்.
பூ வந்து மேல் நோக்கி இருக்காது. தும்பை செடியில வந்து பூ மேல மேல் நோக்கி இருக்கும். இது வந்து வளைஞ்சு கீழே நோக்கி கீழே தொங்கும் இந்த பூ.
ஸோ சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா நீங்கள் அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கலாம்.
அதனால இதுக்கு வந்து கவிழ்தும்பன்னு பேரு. இந்த கவிழ்தும்பை இலையில கேரசின் இருக்கு, கேலிக் இருக்குது, அல்கலாய்டு இருக்கு, புராணா இருக்குது, ஸ்டீராய்டு இருக்குது, பினாலிக் இருக்குது, செம்பு சத்து இருக்கு, டானின் இருக்குது. இந்த சத்துக்கள்லாம் உடல்ல சேரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.
ஸோ இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க.
விஷ காய்ச்சலை போக்குவதற்கு பயன்படக்கூடியது.
இப்போ நம்ம வந்து லைட்டாக அந்த ட்ரெஸ் இருக்கும்ல, இவங்க வந்து ட்ரெஸ் என்னன்னா பாய்ஸ் வந்து தலப்பா கட்டி ஒரு ட்ரெஸ் போடுவாங்கல்ல, ஸோ அந்த டிசைன் தான் போட போகிறோம்.
ஏதாவது பூச்சி கடிச்சு காய்ச்சல் வந்து விடாம இருந்ததுன்னா இந்த இலையை உள்ளுக்கு சாப்பிட்டோம்னா அந்த விஷத்தன்மையை முறித்து காய்ச்சலை போக்குவதற்கு பயன்படக்கூடியது.
அப்போ நம்ம இங்கே வந்து செயின் மாடலில் போட்டுக்கிறோம்.
இந்த கவிழ்தும்பை இலையை உள்ளுக்கு சாப்பிடும்போது அந்த விஷத்தை முறித்து ரத்தத்தை சுத்தம் செய்து நம்ம உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்குவதற்கும் பயன்படக்கூடியது.
அதுக்கு நான் ஃபஸ்ட்டு டாட் வச்சுக்கிறேன்.
அதே சமயத்துல சிறுநீரக மண்டலத்துக்கு அதிக நன்மை செய்யக்கூடியது.
ஸோ இந்த மாதிரி டாட் வச்சுக்கோங்க.
தசைகளுக்கும் எலும்புகளுக்கும் அதிக சக்தி கொடுக்கக்கூடியது. உடல் அசதியை போக்குவதற்கும் பயன்படக்கூடியது கவிழ்தும்பை இலை.
நெக்ஸ்ட் அப்போ இதுலேருந்தே மறுபடியும் டாட்.
இந்த கஞ்சி யாரெல்லாம் சாப்பிடலாம் கேட்டீங்கன்னா, சளி, இருமல், விஷக்காய்ச்சல் நேரத்துல, டெங்கு, மலேரியா இது போன்ற காய்ச்சல் நேரத்துல காலையில மாலையில ரெண்டு வேளையும் குடிக்கலாம்.
இப்போ இது கீழே வரையும் வந்தாலும் ஓகே தான். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்களா, டாட் வச்சுட்டு கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
வயசுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெரியவங்க அதிகமா சாப்பிடலாம், சின்ன குழந்தைங்க கொஞ்சம் கம்மியா கொடுக்கலாம்.
அதனால ஸோ இதில் ஃபுல்லுமே நம்ம சர்க்கிள் ட்ரா பண்ணிடுவோம் குட்டி குட்டியாக.
அந்த மாதிரி சாப்பிடும்போது விஷத்தன்மையை முறித்து காய்ச்சலை போக்குவதற்கும், சளி இருமல் போக்குவதற்கும், நுரையீரல் இருக்கக்கூடிய பாதிப்புல போக்குவதற்கும், காசநோயை போக்குவதற்கும் பயன்படக்கூடியது. அதுக்கப்புறம் ஃபைப்ரோமயால்ஜியா பாதிப்பு இருக்கிறவங்க, ஆஸ்டியோபோரோசிஸ் பாதிப்பு இருக்கிறவங்க, தசைகள்ல எலும்புகள்ல பாதிப்பு இருக்கிறவங்க, நரம்பு மண்டலம் பாதிப்பு இருக்கிறவங்க எல்லோருமே தினசரி ஒரு கஞ்சி போல குடிக்கும் பொழுது அந்த தசைகளுக்கு இரும்பு இருக்கும், நரம்பு இருக்கும், சக்தி கொடுத்து நம்ம உடல்ல கால்சியம் சத்து, இரும்பு சத்து, மெக்னீசியம் சத்து இதெல்லாம் சரியான விகிதத்துல சேர்ந்து உடலுக்கு வலிமையை கொடுப்பதற்கும் வலியை போக்குவதற்கும் பயன்படக்கூடியது.
இந்த மாதிரி சர்க்கிள் வந்து இதுக்குள்ளே நம்ம வரையக்கூடாது. நம்ம இங்கே லைன் போட்டிருக்கோம்ல, அதுலேயே ட்ரா பண்ணிகிட்டே வாங்க. நம்ம மெஹந்தி எப்படி இருக்கணும், ரொம்பவே லைட்டாக தின்னாக ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கணும். ரொம்ப வந்துடுச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால்
அதுக்கப்புறம் சிறுநீரக மண்டலத்தில் வரக்கூடிய பாதிப்புல போக்குவதற்கும், சிறுநீரகம் எல்லாம் செயலிழந்து போயிடுது.
பார்த்து நிதானமாக ட்ரா பண்ணுங்கள். நம்ம வந்து கடையில் வாங்கியிருக்க மெஹந்தி வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், தின்னாலாம் இருக்காது.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிட்னி ஃபெயிலியர் பாதிப்பு நிறைய பேருக்கு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, குடிக்கக்கூடிய நீர், நிறைய மருந்து மாத்திரைங்க.
ஸோ திக்காக இருக்கனால நீங்கள் வந்து போடும்போது அது லைட் ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா அது தின்னாக வரும்.
ஏதாவது நோய் தாக்கம் வந்தா ஆன்டிபயோட்டிக்லாம், வீரியமுள்ள மருந்துகள்லாம் நிறைய சாப்பிட்டாலும் சிறுநீரக மண்டலம் பாதிப்படையும், அந்த நெஃப்ரான்கள்லாம் பாதிப்படையும். அந்த மாதிரி நெஃப்ரான்கள் பாதிப்படையும் பொழுது சிறுநீர் வந்து அளக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். புரோட்டீன் வெளியேறும், ஹீமோகுளோபின் வெளியேறும், நிறைய தொந்தரவு கொடுக்கும். இந்த நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் சொல்லுவாங்க.
இந்த மாதிரி
அந்த மாதிரி சிறுநீரக மண்டலம் செயலிழந்து ரொம்ப சிரமப்படுறவங்களும் நிறைய மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிடுறவங்களும் இந்த கவிழ்தும்பை இலையை ஒரு கஞ்சியா தயார் செய்து உள்ளுக்கு சாப்பிடும்போது சிறுநீரக மண்டலத்துக்கு அதிக நன்மை செய்யக்கூடியது.
போட்டுக்கோங்க.
யூரிக் அமிலத்தின் அளவை மட்டுப்படுத்துவதற்கும், கிரியாட்டின் அளவை மட்டுப்படுத்துவதற்கும், சிஆர்பி அளவு ஏதேனும் ஏற்றத்தாழ்வு இருந்தால் அவற்றையெல்லாம் போக்குவதற்கும் பயன்படக்கூடியது.
லைட் லைட்டாக போட்டால் தான் நமக்குமே அது கரெக்டாக வரும். ஸோ அதனால் லைட் லைட்டாக போடுங்க.
உடலுக்கு அதிக வலிமையை செய்யக்கூடியது, கல்லீரலுக்கு அதிக நன்மை செய்யக்கூடியது. கணையத்தில் வரக்கூடிய பாதிப்பை போக்குவதற்கும் பயன்படக்கூடியது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய விஷத்தை வந்து அதை இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் நிறைய கெமிக்கல்ஸ் ரசாயனங்கள்லாம் இருக்கு.
ஸோ இப்போ வந்து நம்ம பாதி முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம ஹெட் ஹெட் இருக்குல்ல, இந்த ஹெட்ல இருந்து ஸோ அவங்க வந்து நம்ம மேலே ஒரு சால் போட்டிருக்க மாதிரி வரும்ல, அந்த தோத்திக்கோ, அது அப்படி தான் நினைக்கிறேன், எனக்கு பேர் கன்ஃபார்ம் தெரியல.
அதெல்லாம் உடம்புல எந்த அளவுக்கு சேருதோ அந்த அளவுக்கு நிறைய நோய் அதிகமாகும். குறிப்பாண்கள் நிறைய குடிக்கும் பொழுது மூட்டு வலி, மூட்டு வீக்கம் நிறைய எதிர்காலத்துல வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ரசாயனங்களை முறித்து வெளியேற்றுவதற்கு இந்த இலையை வந்து முழுக்க சாப்பிடலாம்.
ஸோ இந்த மாதிரி வந்துடணும். இந்த ஆஃப்ல ஒரு லைன் மாதிரி போட்டு நீங்கள் அப்படியே இங்கே கர்வ் கொடுக்குற மாதிரி இப்படி கொடுத்துக்கோங்க.
இதை கஞ்சா தயார் செய்து சாப்பிடும்போது உடலுக்கு அதிக வலிமை கொடுக்கக்கூடியது. உடல் வலி, கை கால் வலி, மூட்டு வலி,
ஸோ நம்ம இப்போ இங்கே வந்து ஹேண்டு,
நிறைய முறையா மாத்திரை இருக்கிறவங்களுக்கு இந்த தோள்பட்டை வலி நிறைய வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வீட்டுல ஏதாவது டென்ஷன் ஆனா அந்த தோள்பட்டை வலி ஒரு சில பேருக்கு வரும். அந்த மாதிரி தோள்பட்டை வலி ஏன் வருதுன்னே தெரியாது. அது மாத்திரை போட்டாலும் கேட்காது, வலி மாத்திரை போட்டாலும் கேட்காது.
ஸோ அவ்வளோதான், இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க.
அதிக கவலை நிறைய பதட்டம், மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு, நிறைய ஃபோன் பார்க்கறவங்க இந்த தோள்பட்டை வலிகள் நிறைய வரும்.
நெக்ஸ்ட் இதில் டிசைனுக்கு வந்து ஒரு லைன் போட்டு
இந்த இலையை இது போல கஞ்சியா தயார் செய்து சாப்பிடும்போது இந்த ரொட்டேட்டர் பகுதியில் ஏதேனும் பாதிப்பு இருந்தாலும், நரம்புகள்ல பாதிப்பு இருந்தாலும் அவற்றையெல்லாம் சரி செய்து ரத்த ஓட்டத்தை சீராக்குவதற்கும் தோள்பட்டை வலியை போக்குவதற்கும் பயன்படக்கூடியது.
இந்த மாதிரி போட்டு இதில் டாட் வச்சுக்கோங்க.
கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலி இவற்றையெல்லாம் போக்குவதற்கும் பயன்படக்கூடியது.
ஸோ அவ்வளோதான். இப்போ பாதி முடிச்சிட்டோம். லாஸ்ட்டாக வந்து நம்ம ஃபேஸுக்கு ட்ரா பண்ணிடலாம்.
பெண்களுக்கு கருப்பைக்கு அதிக நன்மை செய்யக்கூடியது.
ஸோ இப்போ இந்த சைடு வந்து இந்த சைடு கிராஸாக இருக்கும், இப்படி வந்து இந்த மாதிரி வரணும்.
மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய அந்த வலியை போக்குவதற்கும் பயன்படக்கூடியது. கருப்பைக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது. கர்ப்ப காலத்து நேரத்துல நெறிக்கட்டிலாம் வரும். நம்ம உடல்ல எந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையுதோ, எந்த அளவுக்கு வீரியம் உள்ள வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சைகள் அதிகமாகுதோ, நோய் கிருமிகள் அதிகமாகும் பொழுது அந்த நெறிக்கட்டிகள்லாம் வரும்.
ஸோ இதில் இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு லைன் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஒரு சர்க்கிள் போட்டு பெரிய சர்க்கிள் அந்த சே ஸ்பேஸுக்குள்ளே சர்க்கிள் போட்டு ஒரு டாட்.
நிணநீர் முடிச்சுகள்ல பாதிப்பு ஏற்பட்டு அது வீங்கி காணப்படும். கழுத்து பகுதி, தலைப்பகுதி, இடுப்பு, அதே மாதிரி தலைக்கட்டு இவற்றில் வந்து அந்த நிணநீர் முடிச்சுகள்லாம் எங்கெல்லாம் இருக்கோ வீங்கி காணப்படும்.
ஸோ இப்போ முடிஞ்சுது. நம்ம ஆல்ரெடி இங்கே லைன் கொடுத்துருந்தோம்.
அந்த நேரத்துல இது போல கஞ்சி தயார் செய்து சாப்பிடும் பொழுது அந்த வீரியம் உள்ள தீங்கு செய்யக்கூடிய கிருமிகளை கரைத்து புதிய நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும், நிணநீர் முடிச்சுகளை வரக்கூடிய பாதிப்புகளை போக்குவதற்கும், நெறிக்கட்டிகளை போக்குவதற்கும் பயன்படக்கூடியது.
ஸோ அந்த லைனையுமே பார்த்துக்கோங்க, லாஸ்ட்டாக அதுலேயும் ட்ரா பண்ணணும். ஸோ இப்போ இங்கே ஹம்ஸ் ட்ரா பண்ணிக்கோங்க.
நம்ம உடலுக்கு அதிக நன்மை செய்யக்கூடிய கவிழ்தும்பு இலை.
ஹம்ஸ் கொடுத்துட்டோமா. இப்போ நம்ம இந்த லைன்லையுமே ட்ரா பண்ணிடணும்.
கவிழ்தும்பு இலையை இது போல ஒரு கஞ்சியா தயார் செய்து சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் அடிக்கடி சாப்பிட்டா எதிர்காலத்துல பெரிய நோய்கள்லாம் வராது.
ஸோ ட்ரா பண்ணதுக்கப்புறம் நமக்கு இது ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு.
ஏன்னா இந்த காலகட்டத்தில் பெரிய பெரிய நோய்கள்லாம் வருவதற்கு நிறையவே வாய்ப்பு உண்டு.
இப்போ நம்ம கண்ணு அதுக்கு வந்து ட்ரா பண்ணிடலாம்.
அதெல்லாம் வராம இருக்கணும்னா இந்த கவிழ்தும்பு இலையை தேடி பார்த்து இதை உள்ளுக்கு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஐப்ரோ தான் நம்ம ட்ரா பண்ணணும். அதுக்கு முன்னாடி நான் இங்கே வந்து ட்ரா பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்.
செய்ய போறோம். என்னன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி மிளகு, சீரகம், பூண்டு, தவிழ் தும்பை இலை இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி நல்லா சலசலன்னு கொதிச்சதும் தேவையான அளவு வெல்லத்தையும் சேர்த்து அதுவும் நல்லா வெந்து வந்ததும் கரைச்ச பசும் பால் சேர்த்து தேவையான அளவு இந்துப்பு உப்பு கூட சேர்த்து கிண்டிட்டோம்னா
ஸோ இதுதான் சென்டர்னா அப்போ இங்கேருந்து ஸோ இந்த மாதிரி ட்ரா பண்ணலாம். நம்ம நெக்ஸ்ட் போக போக நான் உங்களுக்கே புரியும் எவ்வளோ டிசைன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பா இப்போதைக்கு நம்ம இந்த ஐப்ரோ இந்த ஐ வந்து வரைஞ்சிருக்கோம். இன்னும் போக போக கிளாஸில் நிறையா மாடல் வரும். ஸோ மறக்காம கிளாஸை வாட்ச் பண்ணுங்க, உங்களுக்கே தெரியும்.
ஒரு சிலருக்கு விக்கல் வந்ததுன்னா அது சுத்தமா நிக்காது.
ஸோ இப்போ இதில் தான் கண்ணு வரைய போகிறோம்.
ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபுல்லா கூட வந்து விக்கல் வந்துட்டே இருக்கும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நாலு நாள் அஞ்சு நாள் கூட விக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தொடர் விக்கல் இருக்கிறவங்க தும்பை பூ, தும்பை பூ வந்து நல்லா சின்ன சின்னதா ஒத்த இதழ்ல தான் இருக்கும், குட்டி குட்டியா நல்லா அழகா இருக்கும் பாக்குறதுக்கே, வெள்ளை நிறத்துல இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி டாட்டும் போட்டுக்கலாம்.
அந்த தும்பை பூ ஒரு பத்து பூக்கள் எடுத்து ஒரு கிளாஸ் பசும் பால்ல போட்டு நல்லா சுண்ட காய்ச்சி வடிகட்ட வேணாம், அந்த பூவோட சேர்த்து அப்படியே சாப்பிடலாம். இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த விக்கல் வந்து நல்லபடியா குறையும்.
ஸோ அவ்வளோதான். நான் வந்து இது சொல்கிறேன் எப்படி இது பண்ணணும்னு சொல்லிட்டு.
இந்த பால்ல வந்து சளி இருமல் அதிகமா இருந்தாலும் சாப்பிடலாம்.
இந்த இதெல்லாம் நம்ம எடுத்துடணும், ஏன்னா அது வந்து கேர்ளுக்கு பொட்டு வச்ச மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுல்ல, அது நம்ம லாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நோஸ் வரைய போகிறோம்.
சீசன் ஃபோர் இந்த மிக அழகான நெஞ்ச மறப்பதில்லை
ஸோ அவ்வளோதான். நான் ஒரு தடவை உங்களுக்கு இந்த சைடு ட்ரா பண்ணி காட்டுறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு லிப்புக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லைன் கொடுத்துக்கோங்க.
இருக்கு. உங்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு பாட்டு
ஸோ இந்த மாதிரி லைன் கொடுத்துட்டு அதில் இப்படி வர மாதிரி
அந்த பாட்டு எந்த பாட்டாக இருக்க போகுது அப்படின்றது ஒரு அரையாவது உங்களுக்கு கேட்கும்.
சி வர மாதிரி போட்டுக்கோங்க.
யார் பாட போறாங்க அப்படின்றது அந்த பாடலின் மூலமாக தான் ரிவீல் ஆக போகுது.
ஸோ இப்போ பாய்ஸ்க்கு மீசை இருக்கும்ல, அந்த மீசை வந்து நீங்கள் ட்ரா பண்ணி பாருங்கள். பையன் ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணுங்கள், நல்லா இல்லை அப்படின்னா நம்ம அழிச்சிடலாம்ல, அதனால. ஸோ இந்த மாதிரி ஒரு கர்வ் மாதிரி. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு க்ரூம் ஃபேஸ் வந்து அழகாக நீட்டாக ட்ரா பண்ணிட்டோம். இது நீங்கள் இப்படி விட்டாலும் ஓகே தான், இல்லை இந்த மீசையை முறுக்கி இருப்பாங்கல்ல அந்த மாதிரி நம்ம இது பண்ணாலும் ஓகே தான்.
ஒரு நிமிஷம்.
வாவ், என்ன கருத்து, what amazing song. இந்த பாட்டு உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, அது போல் எல்லாம் ஃபுல்லாக அழிஞ்சிரும். அவ்வளோதான்.
ஆக்சுவலி ரொம்ப அழகான கருத்து இந்த பாட்டுக்கு.
இதுக்கு மேலே நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் அவுட்லைன் கொடுத்துக்கலாம்.
இருக்கிறவங்க இருக்கிற உயரத்தில் இருந்தால் எல்லாம் சௌக்கியமே.
இப்போ இந்த டிசைனுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் டிசைன் கொடுத்துக்கலாம்.
பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்க பாட்டு. அண்ட் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, தசரத் ஐயா அவர்கள் இந்த பாட்டுல இணைஞ்சு he was actor T M S ஐயா பாட அவர் வந்து ஆஹ், அந்த ஷால் போத்திட்டு அப்படி மைக் முன்னாடி நின்று அவர் அவரே பாடுற மாதிரி இருக்கும் அது பாக்குறதுக்கு.
நம்ம எவ்வளோ எவ்வளோ டிசைன் கொடுக்குறோமோ அவ்வளோ அவ்வளோ நம்மளோடது சூப்பராக இருக்கும். இப்போ இதில் இந்த மாதிரி லைன் வரைஞ்சிக்கோங்க.
So I think It's very special. Yeah, it's very special.
ஏன்னா இந்த மாதிரி வரைஞ்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் அழகாக இருக்கும் பெர்ஃபெக்டாக.
நீங்க ஷால் போட்டு இருக்கிறது நம்ம அபினு.
ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க.
அபினு ரெடியா? பாடலாமா அந்த பாட்டை?
ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி கிளாஸில் நம்ம இந்த டிசைன் தான் பார்த்தோம். உங்களுக்கு வந்து ஃபிகர் வந்து சிக்ஸ் சென்டிமீட்டர் இருக்கணும், மறந்துடாதீங்க. போடும் போது நீங்கள் வந்து ஸ்கேல்ட்டு அளந்து பார்த்துக்கோங்க. சிக்ஸ் சென்டிமீட்டர், ஃபேஸ் வந்து three centimetre, body three centimetre இருக்கணும். எனக்கு வந்து செவன் சென்டிமீட்டர் இருக்குது. நான் வந்து ஃபேஸ் வந்து கொஞ்சம் லென்த்தாக எடுத்துட்டேன். ஸோ அதனால தான் இது மட்டுமே நான் வந்து ஒன் ஆஃப் போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் ஃபேஸ் வந்து த்ரீ சென்டிமீட்டர். இதுக்கு நம்ம மேலே இருக்கிறது கூட கனெக்ட் பண்ண வேணாம். ஸோ நம்ம ஃபேஸ் இங்கேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இது வரையும் த்ரீ சென்டிமீட்டர் இருக்கணும், இது த்ரீ சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி கிளாஸ். நம்ம வந்து பார்ட் ஒன் தான் பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் டிசைன் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம். இதில் வந்து இன்னொரு லைன் போட்டாலும் ஓகே தான். ஸோ நம்ம கிளாஸ் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணணும் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதில் வந்து சர்டிஃபிகேட்டும் இருக்குது. ஸோ சர்டிஃபிகேட் வேணுங்கிறவங்க அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கலாம். Thank you. So இப்போ இங்கேயும் டிசைன் கொடுத்துக்கலாம். நாளைக்கு வந்து வேறு ஒரு டாபிக் பார்க்கலாம். Thank you so much.